ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கலைச்சொல் வேட்டை 1 to 10 ஒரே ஸ்லாட்டில் அடிப்போம், ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டோட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கான்? வால்நட். நட்டுனா என்னது? நட்டை வாயில் போட்டால் கரெக்டு கரெக்டுன்னு இருக்கும், அக்கரெட்டு. வால்நட்னா அக்கரெட்டு. ஹெப்ஸ்னா என்னது? ஏக்கி ஹெல்ப் பண்ணு, ஏக்கி ஹெல்ப் பண்ணு, அக்கி. ஹெப்ஸ்னா அக்கி. இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் நமக்கே தெரியும், ஸ்கூல் புக்கில் இருக்குது, அகசிவப்பு கதிர்கள். செஸ்பேனியானா என்ன வரும்னா, செஸ்பேனியா நாட்டில் அகத்திக்கீரை ஃபேமஸ்ஸு. செஸ்பேனியா அகத்திக்கீரை. ஏஞ்சல் ட்ரீ, ஏஞ்சல்னால் எங்கே இருப்பாங்க? அகில் மரத்துக்கு கீழே. ஏஞ்சல் ட்ரீ அகில், ஏஞ்சல் ட்ரீ அகில். பிரிண்டிங்னா என்னது? அச்சடித்தல். பிரிண்ட் பண்ணால் டப்புன்னு அடிச்சிடுவாங்களே, பிரிண்டிங் அச்சடித்தல். காம்போ ஸ்டிக்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி ரெண்டு ஸ்டிக் இருக்கும், அதை எடுத்தால் அச்சு கோப்போம். காம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சு கோப்பான். கேலி அப்படின்னா நாங்கள் சின்ன வயசில் கேலரிக்கு தட்டெடுத்து போவேன் சாப்பிட்றதுக்காண்டி. கேலி அச்சுத்தட்டு. லினோ டைப்னா என்னது? லைனில் தான் போவோம், லைன் அடிக்க வரி கேட்பாங்க. இப்போ யாராட்டும் சைட் அடிக்கும் போது லைன் அடிக்கணும்னா வரி கேட்பாங்க. லைனோ டைப்னா வரி அச்சு. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங்னா என்னது? கணிப்பொறி அச்சு கோத்தல். ஓகேவா? அப்போ ஓகே தான், இன்னொரு வாட்டி சொல்லிடுவோம். வால்நட்னா அக்கரட்டு, ஹெப்ஸ்னா என்னது? அக்கி. இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பேனியானா அகத்தி, ஏஞ்சல் ட்ரீனா அகில், பிரிண்டிங்னா அச்சடித்தல், காம்போசிக்னா அச்சு கோப்பான், கேலினா அச்சுத்தட்டு, லினோ டைப்னா அந்த வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்ட் டைப் செட்டிங்னா கணிப்பொறி அச்சு கோத்தல். அவ்வளோதான், மற்றெல்லாம் நீட்டாக சொல்லிடலாம். அடுத்து என்னென்னா கலைச்சொல் வேட்டை 2 எலக்ட்ரானிக் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்னா நமக்கு தெரியும், மின்னணு அந்த மாதிரி தெரியுமா? அப்போ எலக்ட்ரானிக்னா மின்ம எழுத்தாக்கம், எலக்ட்ரானிக்னா மின்ம எழுத்தாக்கம். அப்பிட்ஸ்னா என்னது? அஸ்வினின்னு ஒரு பொண்ணு அப்பிட்டு போயிடுவா எது கொடுத்தாலும். அப்போ அப்பிட்ஸ்னா அஸ்வினி, அப்பிட்ஸ்னா அஸ்வினி. பிளான்ட் லைஸ்னா பிளான்ட்னா செடிங்க, லைஸ்னால் அந்த லேஸில் வந்து அப்படியே பேன் போட்டிருப்பான்னு சும்மா அருவருப்பாக வச்சுக்குவோம். அப்போ பிளான்ட் லைஸ்னால் செடி பேன்கள். லீச்சிங்னா என்ன சொல்லலாம்? ஜாகிரபியில் வந்து லீச்சிங்னால இந்த சூழல் மண் சூழல் காரணமாக அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துங்க. அப்போ லீச்சுனா மண் சூழலில் தான் அந்த அட்டை கிடக்கும் அப்படின்னு வச்சுக்குவோம். லீச்சுனா அட்டை. டான்சில்னா இந்த பேட்டு உண்டு பார்த்துங்க, டான்சில். அந்த பேட்டு டான் பேட்டில் அடித்தா சதெல்லாம் கிழிஞ்சிரும். டான்சில்னா அடிநாச்சதை. ஸ்ட்ராட்டோஸ்பியர்னால் நம்ம எவ்வளோ ஸ்டெப் எடுத்தாலும் என்ன பண்ணணும், நம்ம காற்று நம்மளை வந்து தள்ளிகிட்டே இருக்கும். சரியா? அப்போ எப்படின்னு வச்சுக்கலாம், ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னா அடுக்கு காற்று மண்டலம், ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்காற்று மண்டலம். இன்குபேட்டர் நம்ம வந்து குழந்தை சின்ன சின்ன குழந்தை வந்து பிறக்கிற இடம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அடைக்காக்கும் பெட்டி. அடுத்து மெசில்ஸ்னால் வெசில்ஸ்னு வச்சுக்கலாம். பாத்திரம் விளக்குவாங்களா அம்மா, அப்போ அம்மா தான் எங்கள் வீட்டிலலாம் பாத்திரம் விளக்குவாங்க. அப்போ மெசில்ஸ்னால் அம்மை. வேக்சினேஷன்னா ஊசி குத்துவாங்களா, அப்போ ஊசி குத்துவோம் அம்மான்னு கத்துவேன், அப்போ அம்மை குத்தல். வேக்சினேஷன்னா அம்மை குத்தல். ஃபேட்டி ஆசிட்ஸ்னால் கொழுப்பு அமிலம். ஃபேட்டினா கொழுப்பு, ஆசிட்ஸ்னால் அமிலம், ஃபேட்டி ஆசிட்னா கொழுப்பு அமிலம். சரி, என்னன்னு இன்னொரு வாட்டி பார்த்துருவோம். எலக்ட்ரானிக்ஸ்னால் மின்ம எழுத்தாக்கம், அப்பீட்ஸ்னால் அஸ்வினி, பிளான்ட் லைஸ்னால் செடி பேன்கள், லீச்சுனா அட்டை, டான்சில்னா அடிநாச்சதை, ஸ்ட்ராட்டோஸ்பீர்னா அடுக்காற்று மண்டலம், இன்குபேட்டர்னா அடைகாக்கும் பெட்டி, மெசில்ஸ்னால் அம்மை, வேக்சினேஷன்னா அம்மை குத்துதல். அதுக்கப்புறம் வந்து ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம்.
சரி, ஓகே. அடுத்து கலைச்சொல் வேட்டை 3 பார்ப்போம். சரியா? இப்போ வேக்ஸ்னால் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு நம்ம ஒரு ஆடுக்கு அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், வேக்ஸ் அது வந்து எப்போவுமே அரக்கு கலரில் தான் இருக்கும்னு வச்சுக்குவோம். வேக்ஸ்னால் அரக்கு. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்னால் ஆர்னமெண்ட்லாம் அலங்காரம் நமக்கு தெரியும். ஃபிஷ்ஷஸ்னால் மீன்கள். அப்போ ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்னால் அலங்கார மீன்கள். அடுத்து சிப்பான்னா என்னென்னா ஆண் தாங்க பாவப்பட்ட ஜென்மம், ஆண் தான் அப்படியே குழாயுமே உறிஞ்சிடுவாங்க. அப்போ சிப்பான் அப்படின்னா வடி குழாய். அடுத்து அக்கு பஞ்சர்னால் என்னது? அக்கு பஞ்சர்னால் நல்லா குத்துவாங்க, அப்போ அழகு குத்தல். சரியா? அக்கு பஞ்சர்னால் அழகு குத்தல். ஆன்டி ஈட்ரு அப்படின்னா அழகு. ஆன்டி ஈட் பண்ணும்போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆன்டி ஈட்ரு அப்படின்னா அலங்கு. அடுத்து தெர்மல் கரண்ட்னா என்னது? உங்களுக்கு வந்து தெர்மல்னால் அனலாக பறக்கு, கரண்ட்னா மின்சாரம், தெர்மல் கரண்ட்னா அனல் மின்சாரம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா என்னது? ரிஃப்ளெக்ஷன்னா அவனே அவனுக்கு பண்ணிக்குவான், அந்த அனிச்சையாக எல்லாம் நடக்கும் அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன்னா அனிச்சை, ஆக்ஷன்னா செயல், அனிச்சை செயல். சரியா? ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்னா அனிச்சை செயல். ஆக்சிடேஷன்னா நமக்கு தெரியும் ஆக்சிகரணம். சரி, ஆக்சிகரணம். அப்புறம் வந்து ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னா ஆகாய கப்பல். இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஸ்பேஸ் கிராஃப்ட்னா ஆகாய கப்பல், கிராஃப்ட்னா கப்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். வேப்பரேஷன்னா ஆவி, அதெல்லாம் நமக்கு தெரியுமா? அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க இதில்? வேக்ஸ்னால் அரக்கு, அதான் கலர் அப்படி இருக்கும், அரக்கு கலரு. ஆரம்பம் ஃபிஷ்னா ஆரம்பம்னா அலங்காரம், ஃபிஷ்னா மீன்கள். சிப்பானா ஆனை அப்படி குழாயுமே உறிஞ்சிடுவாங்க, வடி குழாய். அக்கு பஞ்சர்னா அழகு குத்துரு. ஆன்டினா ஆன்டி ஹீட் பண்ணுறதை பார்த்தா அழகாக இருக்கும், அலங்கு. அடுத்து தெர்மல் கரண்ட்னா தெர்மல்னா அனல், கரண்ட்னா மின்சாரம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனா ரிஃப்ளெக்ஸ்னா அனிச்சையாக நடக்கும், ஆக்ஷனா செயல். ஆக்சிடேஷன்னா ஆக்சிகரணம். ஸ்பேஸ் கிராஃப்ட்னா ஆகாய கப்பல். வேப்பரைசேஷன்னா என்னது? ஆவியாதல். அவ்வளோதான். அடுத்து கலைச்சொல் வேட்டை 4 பார்த்துருவோமா? சரி, அடுத்து இதில் என்ன கொடுத்துருக்காங்க? தீப் சி அனிமல்ஸும் கொடுத்துருக்காங்க. தீப்னா ரொம்ப ஆள், சீனா கடல், அனிமல்னா விலங்குகள். அப்போ தீப் சி கடல்லாம் என்னவாக இருக்கும்? ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜினா ஓவாமே நம்ம ஸ்கூல் புக்கில் 8th இருக்கும், பிரச்சனை இல்லை. ஒயிட் மெட்டல்னால் வெண் உலோகம் கொடுத்துருக்கான். இந்த நாடகத்துலலாம் வெண்பான்னு ஒருத்தி உண்டு, அவள் ஒயிட்டாக இருப்பா அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ ஒயிட் மெட்டல் அப்படின்னா வெண் உலோகம். பைனாகுலர் டெலஸ்கோப் அப்படின்னா பைனாகுலர்னா என்னது? கண்டிப்பாக நம்ம பார்வை அப்படி நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போமா? அப்போ இணைப்பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ்னால் இயக்கவியல். மெக்கானிக்ஸ்னால் என்னது? இயக்கவியல். ஃபீல்டு தியரினா என்னது? ஃபீல்டுனா என்னது? அப்படியே புலமே பார்ப்பாங்கன்னு வெளியே பார்க்குறது தான் ஃபீல்டு. தியரினா கோட்பாடு. அப்போ புல கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரத்த மண்டலம். சர்க்குலேட்டரி சிஸ்டம்னா ரத்த மண்டலம். அடுத்து வெயின்ஸ்னால் என்னென்னா வெயில் அடித்தா என்ன பண்ணிடுவோம்? ரொம்ப வெயில் அடிக்கணும்னா சிறைக்குள்ளே போயிடுவோம். அப்போ வெயின்ஸ்னால் இரத்த குழாய் சிரைகள். ஆர்டெரிசிஸ் அப்படின்னா என்னென்னா இரத்த குழாய் தமனிகள். எப்படின்னு வச்சுக்கலாம்? தமனா தான் நம்ம நல்லா வரைவோம். ஆர்டரிஸ்னால் இரத்த குழாய் தமனிகள். கேபிலரிஸ் அப்படின்னா இரத்த குழாய் தந்துதிகள். கேப் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்க நல்லா தந்து உதவுவாங்க. என்ன கேபிலரிஸ்னால் இரத்த குழாய் தந்து உதவிகள். என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? டீப் சி அனிமல்ஸ்னால் என்னது? டீப்னா ஆழம், சீனா கடல், அனிமல்னா விலங்குகள், ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜினா ஒவ்வாமை. ஒயிட் மெட்டல்னா என்னது? ஒயிட்னா வெண்பா. அந்த வெண்பா ஒயிட் போல இருப்பான்னு சொல்லுவோமா? அப்போ ஒயிட் மெட்டல்னா வெண் உலோகம். பைனாகுலர் டெலஸ்கோப்னா இணைப்பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ்னா இயக்கவியல். ஃபீல்டு தியரினா புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னா இரத்த மண்டலம். வெயின்ஸ்னா என்னது? கண்டிப்பாக வெயில் அடித்தா சிறைக்குள்ளே போயிடுவோம், இரத்த குழாய் சிறைகள். ஆர்டரிஸ்னா என்னது? தமனா எப்படி இருப்பா? அவள் வந்து தமனா தான் நம்ம ஆர்ட் மாதிரி வரைவோம். அப்போ ஆர்டரிஸ்னா இரத்த குழாய் தமனிகள். கேப்லேஸ்னா இரத்த குழாய் தந்துதிகள். கேப் உள்ளவங்களாம் தந்து உதவுவாங்க. இப்போ கலைச்சொல் வேட்டை 5 பார்த்துருவோமா?
சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்களே? லேண்டர்னு ஃபஸ்ட் கொடுத்துருக்காங்களே. லேண்டர்னா கோழிர் கலமா. என்ன பண்ணுவாங்க? நமக்கு விராட் கோலி எல்லாத்துக்குமே தெரியும். விராட் கோலி என்ன பண்ணுவார்? லேண்டில் வந்தோன்னா அப்புறம் பட்டை கிளப்புவார். எந்த லேண்டும் கோலி கிங்கு. அப்போ லேண்டர்னா கோழிருங்கலம். அடுத்து லேண்ட் ரோவரும் நமக்கே தெரியும். இந்த ரீசெண்டாக வந்து இந்த சந்திராயன் பற்றி சொல்லியிருப்பாங்கல்ல, சந்திராயன் வந்து நிலத்தில் அப்படியே உழவுமா. சந்திராயனுக்கு போனால் அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த பிரக்யான்னா நில உழவி, லேண்ட் ரோவர் நிலத்தில் நல்ல உழவும். அப்போ லேண்ட் ரோவர்னா நில உழவி. பக் ஸ்கிராப்பர்னா மண்வாரியா. நம்ம என்ன வைக்கலாம்? பக்குன்னா வாத்து இருக்குது தெரியுமா, வாத்து. அது பக் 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 அப்படின்னு சொல்லுமா. வாத்து பாருங்கள், மண்ணை வாரி வாரி போடும். அது சும்மாவே இருக்காது. மண்ணை வாரி வாரி போட்டுகிட்டே இருக்கும். பக் ஸ்கிராப்பர்னா மண் வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா, பிரிண்டிங்னா ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், அச்சடித்தல். ஃபஸ்ட்டே பார்த்தோமா கலைச்சொல் வேட்டை 1ல். இது பிரிண்டிங் ரெகுலேட்டர்னா அச்சு சீரியக்கி. சரியா? அடுத்து குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா, இன்ஃப்ளேஷன்னா பணவீக்கம்னு எல்லாத்துக்குமே தெரியும். குரோமில் தான் ரொம்ப நீட்டிப்பாக ரொம்ப நேரம் இருப்பாங்க குரோமில், அது உங்களுக்கே தெரியும். அப்போ குரோனிக் இன்ஃப்ளேஷனா நீட்டிப்பு பணவீக்கம். அடுத்து கவுண்டர் வேலிங் நான் ஏதாவது பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா உடனே கவுண்டர் அடிப்பாங்க, எதிர்வு பேசுவாங்க. அப்படி தானே? கவுண்டர் பேசாதில்ல அப்படின்னா எதிர்வு பேசுறது. அப்போ கவுண்டர் வேலிங் டியூட்டினா எதிர்வு தீர்வை. அடுத்து மார்சேலே குவார்டர் ஃபிலா அப்படின்னா குவார்ட்டருக்கு எப்போவுமே அரைக்கீரை வச்சுருப்பாங்க. சரியா? அது எல்லாரும் அது நீரில் தொட்டு தான் வைப்பாங்க. அப்போ நீர் ஆவாரை அரைக்கீரை. மார்சிலா குவார்டர் ஃபிலா அப்படின்னா குவார்ட்டருக்கு அரைக்கீரை வச்சுருப்பாங்க, குவார்டர் ஃபிலா அரைக்கீரை. ஆக்ஸ்டெலமா எஸ்குலேண்ட் அப்படின்னா என்னது? ஆசையாக இருக்குமா பாலைவனத்தில் போய் ஊசி போட. சரியா? ஆசையாக இருக்குமா பாலைவனத்தில் ஊசி போட. அப்போ ஆக்சிஸ்டெலமா எஸ்குலேண்ட் அப்படின்னா ஊசி பாலை. அடுத்து அலஸ்டோனியா ஸ்காலர்ஷிப் அப்படின்னா என்னது? ஏழிலை பாலை. ஸ்காலர்ஷிப்னா என்னது? ஏழைகளுக்கு தான் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. அலஸ்டோனியா ஸ்காலர்ஷிப்னா ஏழிலை பாலை. கிளைசாந்தஸ் கோல்டனஸ் அப்படின்னா என்னது? ஒடுக்கிடுவாங்க. கிளைண்ட்டை தான் என்ன பண்ணுவாங்க? ஒடுக்குவாங்க. அப்போ ஓகே, ஒடுக்கன் பார்த்தாச்சா? அப்போ லேண்டர்னா கோழிருங்கலம். கோழி வந்து கிங்கு, லேண்டில் கோழி கிங்கு, லேண்டர் கோழிருங்கலம், அது போட்டுடலாம். அதுக்கப்புறம் லேண்ட் ரோவர்னா தெரியுமா? நில உழவினா தெரியுதுல, பிரக்யானா அப்படி நில உழவிட்டே இருப்பான். இப்போ லேண்ட் ரோவர் நில உழவி. பஸ் கிராப்பர்னா என்னது? வாத்து பக் பக் பக்குன்னு சொல்லுமா, அது மண் வாரி வாரி போடும். பஸ் கிராப்பர்னா மண் வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் நம்ம ஏற்கனவே கலைச்சொல் வேட்டையில் 1ல் பார்த்தோம். பிரிண்டிங்னா அச்சடித்தல்னு பார்த்தோமா. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா அச்சு சீரியக்கி. சீரை ரெகுலேட்டர் எப்பவுமே நம்ம சீரைக்கும் அப்படி தானே? அப்போ அச்சு சீரியக்கி. குரோனிக் இன்ஃப்ளேஷன்னா என்னென்னா தெரியும் நமக்கு, நீட்டிப்பு பணவீக்கம். அடுத்து கவுண்டர் வேலிங் டியூட்டி பார்த்தோம் அப்படி தானே? அது வந்து கவுண்டர் அடித்தா எதிர்வு பேசுகிறான். அப்போ கவுண்டர் வேலிங் டியூட்டினா எதிர்வு தீர்வை. மார்சேலா குவார்டர் ஃபீலானா குவார்டர் அடித்தா பக்கத்தில் அரைக்கீரை வச்சிருப்பான்னு பார்த்தோம். அப்போ குவார்டர் ஃபீலானா அரைக்கீரை நீராவாரை. ஆக்சிஸ்டெலமா எஸ்குலேண்டம் அது ஆசையாக இருக்குமா பாலைவனத்தில் போய் ஊசி போட. ஆசிஸ்டெலமா எஸ்குலேண்டம் ஊசி பாலை அடிச்சிடலாம். அலஸ்தோனியா ஸ்காலர்ஷிப்னா என்னது? ஸ்காலர்ஷிப்னா என்னது? ஸ்காலர் யார் கிடைக்கும்? ஏழைகள் தான் கிடைக்கும். அப்போ அலஸ்தோனியா ஸ்காலர்ஷிப்னா ஏழைப்பாலை. கிளைசாந்தஸ் கோலிகன்ஸ் என்னது? கிளைண்ட்டு தான் ஒடுங்கிடுவாங்க. கிளைசாந்தஸ் காலிகன்ஸ் ஒடுக்கன். ஓகே, இப்போ கலைச்சொல் வேட்டை 6 பார்த்துருவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்களே? கிரைண்டருன்னு கொடுத்துருக்காங்களே, மின் குழலியாம். அந்த கிரைண்டருக்குள்ளே குழல் எடுத்து வெளியே போட அப்படிமாமா. குழல்னா அந்த கிரைண்டருக்குள்ளே இருக்கும். அப்போ மின் குழலின்னு போட்டுடலாம். அந்த பாட்டு கூட குழலி அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. கிரைண்டர்னா மின் குழலி. மிக்சினா சுழண்டுக்கிட்டே வரும், மின் சுழலி. சரியா? அடுத்து கோல்டு ஸ்டோரேஜ்னா என்னது? பதன காப்பறை. சரியா? ஸ்டோரேஜ்னா காப்பறை. இந்த ஸ்டோரேஜில் எதனாலும் நம்ம அறை மாதிரி இருக்கும், ஸ்டோரேஜ் பண்ணியிருப்போம். கோல்டு ரூம்னா இல்லை ரூமை ஏன் கிடங்கு மாதிரி வச்சுருக்க அப்படிம்பாங்களா? ஏன்டா ரூமை கிடங்கு மாதிரி வச்சுருக்க? கோல்டு ரூம்னா பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னா அந்த குளிர் பதனம், இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபோனடிக்ஸ்னால் ஒலிப்பியல்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் போல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதான். ஃபோனடிக்ஸ்னால் என்னது? ஒலிப்பியல். ஃபோனாலஜினா ஒலி அணியல். ஸ்கூல் புக்கில் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஃபோனடிக்ஸ்னால் ஒலிப்பியல், ஃபோனாலஜினா ஒலி அணியல். மார்பாலஜினா என்னது? உருபனியல். இது ஸ்கூல் புக்கில் இருக்கும். உருபன் இருக்கும், மார்ஃபோனா மார்பீம் உருபன் இருக்குமா, இது மார்பாலஜினா உருபனியல். சிண்டெக்ஸ்னால் என்னது? ஒரு பெரிய சிண்டெக்ஸ் எப்பவுமே அது பக்கத்தில் இன்னொரு தொடராக ஒரு சிண்டெக்ஸ் இருக்கும். அப்போ சிண்டெக்ஸ்னால் தொடரியல். சீமாண்டிக்ஸ்னால் சீமான் வந்து ஒரு பொருளை வச்சு எப்படியாட்டு இந்த மாதிரி கோணமாய் பேசுவாங்க. அப்போ சீமாண்டிக்ஸ்னால் பொருள் கோண்மையியல். அப்போ என்ன சொல்கிறோம்? திருவாட்டி பார்த்துருவோமா? கிரைண்டர்னா மின் குழலி, மிக்சினா மின் சுழலி, கோல்டு ஸ்டோரேஜ்னா பதன காப்பறை, கோல்டு ரூம்னா பதன கிடங்கு, ரெஃப்ரிஜரேஷனா குளிர் பதனம் தெரியும், ஃபோனடிக்ஸ்னா ஒலிப்பியல், ஃபோனாலஜினா ஒலியணியல், மார்பாலஜினா உருபனியல், சிண்டெக்ஸ்னா என்னது? சிண்டெக்ஸில் ரெண்டு தான் வச்சுக்கணுமா தொடரியல், சீமாட்டிக்ஸ்னா பொருள் கோண்மையியல். எல்லாமே போட்டுடலாம். இப்போது கலைச்சொல் வேட்டை 7 பார்த்துருவோம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்களே? டிஸ்க்ளைமர். டிஸ்க்ளைமர்னா போட்டுருவாங்களே ஒரு படம் எடுத்தோடனே, இப்போ நான் தான் இதுக்கு எல்லாம் பொறுப்பு அப்படின்னு ஒரு படம் ஆரம்பிக்கணும், டிஸ்க்ளைமர்னு போடுவாங்களா? நான் தான் அதுக்கு உனக்கு பொறுப்புன்னு. அப்போ டிஸ்க்ளைமர்னா பொறுப்பு துறப்பு. அப்டேட்டட்னா இவன் எச்சமாய் அப்டேட்டாக இருக்கான். அப்போ அப்டேட்னா இற்றைப்படுத்தப்பட்டது. அப்டேட்னா என்னது? இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட்னா பதிப்புரிமை. சரியா? காப்பிரைட் என்னோட இவன் பண்ணிட்டான்லு, நான் பதிப்பிச்சேன்ப்பா அவன் போட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி காப்பிரைட் அடிச்சே இருப்பான் யூடியூப்லன்னு பார்த்துருப்போம். அப்போ காப்பிரைட்னா பதிப்புரை. பேட்டன்னா என்னது? காப்புரிமை. பேட்டன்னா என்னது? காப்புரிமை உங்களுக்கு தெரியும். பேஷண்ட்டை தான் நம்ம காப்பாற்றுவோம். இமிக்ரேஷன்னா ரொம்ப எனக்கு வரவு வந்து இம்முகான் தான்ப்பா கிடைக்கி. வரவு எப்படி கிடைக்குன்னு இம்முகான் தான் கிடைக்கி. அப்போ குடி வரவு. எமிக்ரேஷன்னா எமின்னு ஒரு பொண்ணு வீட்டில் வந்து அகல் விளக்கு ஏற்றுறான்னு வச்சுக்கலாம். அப்போ எமிக்ரேஷனா குடி அகழ்வு. சரியா? அடுத்து பெர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. உன் ஆளுமை திறன் நான் பாராட்டுறேன்ப்பா, பெர்சனாலிட்டியே சூப்பராக இருக்குப்பா, ஆளுமை. அடுத்து கவர்னன்ஸ்னால் என்னது? கவர்மெண்ட்டே என் கையில் தான் இருக்குது. அப்போ கவர்னன்ஸ்னால் ஆளுகை. சரியா? அடுத்து அக்காமடேஷனா என்னது? உறைவிடம். இப்போ உங்கள் வீட்டில் எப்படி என்னாச்சு, அக்காமடேஷன்லாம் நல்லா இருக்கா, வெளியூர் போயிட்டு வந்திருக்கீங்க கேட்பாங்களா? அப்போ உறைவிடம். பேஸ்லெஸ்னா பேஸ்னா அடிப்படை, லெஸ்னா அற்றது, அடிப்படை அற்றது. என்ன சொல்கிறாங்களே? டிஸ்க்ளைமர்னா பொறுப்பு திரும்ப பொறுப்பாக இருக்குன்னு போட்டுருவாங்களே, அதை எடுத்துடலாம். அப்டேட்னா ஏன் எச்எம்ஐ பண்ணுற, இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட்னா பதிப்புரிமை. பேட்டன்னா தெரியும், காப்பாற்றுவோம், பேஷண்ட்டை காப்பாற்றுவோம், காப்புரிமை. இமிக்ரேஷன் இம்முகான் தான் வரவு கிடைக்கும், குடி வரவு. எமிக்ரேஷன்னா எம்மிங்கிற பொண்ணு வந்து வீட்டில் வந்து அகழ் ஏற்றுவா, குடி அகழ்வு. பெர்சனாலிட்டினா என்னது? ஆளுமை. கவர்னன்ஸ்னால் தெரியும், கவர்னண்ட்டே என் கைக்குள்ளே தான் இருக்குது, ஆளுகை. அக்காமடேஷனா உறைவிடம் உங்களுக்கு தெரியும். பேஸ்லெஸ்னால் அடிப்படை அற்றது. சரியா? பேஸ்னா அடிப்படை, லெஸ்னா அற்றது, அடிப்படை அற்றது. இப்போ என்ன பார்க்க போகிறோம்? கலைச்சொல் வேட்டை 8 பார்த்துருவோம். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நமக்கு தெரியும் சர்ஃபெக்சல் ஏரியல் ரெண்டு உண்டு. ஏரியல் போட்டால் அப்படியே காற்றுல அப்படியே உழவுற மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கும், காற்றுல உழவுற மாதிரி இருக்கும். அப்போ ஏரியல்னால் காற்றில் உழவுகின்ற. அசாசினேஷன்னா நம்ம பார்த்துருவோம், போக்கிமான் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஆஸ் பிகேச்சுன்னு ரெண்டு பேர் இருப்பாங்களா? ஆஸ் வந்து பிகேச்சுவை அரசியல் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு வச்சுக்கோம். அப்போ அசாசினேஷன்னா அரசியல் கொலை.
கேஸ்டிகேட்னா இப்போ காஸ்ட்டு தான் பெரிய குற்றமாக இருக்குது. நான் ஏதாட்டும் சின்ன வயசில் போய் ஏதாவது சாப்பிட்ணும்னா கேட்டுக்கிட்ட போய் தான் சாப்பிடுவேன், கடிப்பேன், கடிச்சு சாப்பிடுவேன். அப்போ காஸ்ட்டுனா குற்றம், கேட்னா கடிதல், குற்றம் கடிதல். அடுத்து டிஸ்கார்டன், ஹார்ட்டனா ஒரு மனம், டிஸ்கார்ட்னா மனம் உடஞ்சிட்டு, அப்போ டிஸ்கார்டனா மனம் உடைதல். டிஸ்லோகேட்னா என்ன ஆகும்? நான் போய் போய் சண்டை போட்டேன், என் கை டிஸ்லோகேட் ஆகிட்டுன்னு சொல்லுவோம். அப்போ தாறுமாறாக ஆகிட்டு, டிஸ்லோகேட்னா தாறுமாறாதல். எக்ஸ்போசர் அப்படின்னா ஏன் நீ இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுற, ஊர் அறிய ஏன் இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்களா? அப்போ எக்ஸ்போசர்னால் ஊர் அறிய செய்தல். ஈவெண்ட் ஃபுல்லானது, ஈவெண்ட்னா நிகழ்வுகள், அந்த ஈவெண்ட்டுக்கு நான் போனோம்ப்பா, ஈவெண்ட்னா நிகழ்வு, ஃபுல்லுன்னா நிறைந்தது, நிகழ்வுகள் நிறைந்தது. அடுத்து ஜீனியஸ் அப்படின்னா ஜீன் போட்டவன் என்ன பண்ணுவான், கையில் மை வச்சுருப்பான்னு வச்சுக்குவோம், பெரிய கையில் மை வச்சுருப்பான் ஜீன் போட்டவன். அப்போ ஜினரஸ் அப்படின்னா பெருந்தகைமை, கைமை பெருந்தகைமை போட்டுடலாம். அடுத்து நாலுனா திருகு, நாலுனா திருகு. இந்த நார் இருக்குல்ல, நாரை வந்து அப்படியே திருகி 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 பண்டிலாக்குவோம். நாரை என்ன பண்ணுவோம், அப்படி ஒரு இதில் வச்சு ஆணியில் வச்சு திருகி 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 பண்டிலாக்குவோம். நாலுனா திருகு. ஹரினா விரைவு, ஹரியப் ஹரியப் அப்படின்னு சொல்லுவோமா சின்ன வயசில், ஹரியப் ஹரியப் விரைவு. ஓகே. ஏரியெல்லாம் தெரியும், அப்படி போட்டால் அப்படி காற்றுல மிதப்போம், காற்றில் உழவுகின்ற. அசசினேஷன் ஆனது, ஆஸ்னானது, ஆஸ் வந்து பிகச்சு அரசியல் கொலை பண்ணிட்டாரு, அசசினேஷன் அரசியல் கொலை. கேஸ்டிகேட்னு கேஸ்ட்னா குற்றம், கேட்னா கடிதல், குற்றம் கடிதல் போட்டலாம். ஹார்ட்னா என்னது, ஹார்ட்னா மனம், டிஸ்கார்ட்னா மனம் உடைதல். டிஸ்லோகேட்னா என்னது, தாறுமாறாக்குதல், கையெல்லாம் தாறுமாறாக ஆகிட்டுப்பா அப்படிம்பாங்களா. எக்ஸ்போசர்னா ஏன் அப்படி ஊரறிய எக்ஸ்போஸ் பண்ணுற, ஊரறிய செய்தல். ஈவெண்ட் ஃபுல்லானது, ஈவெண்ட்னா நிகழ்வுகள், ஃபுல்லாக நிறைந்தது போட்டலாம். ஜெனரேஷனில் ஜீன் போட்டிருக்கோம், கையில் மை வச்சு அலைவான். ஜெனரேஷனா பெருந்தகைமை. நார்லாம் நாரில் அப்படியே திருகு திருகா சுற்றி என்ன பண்ணுவான், பண்டில் ஆக்கிடுவான். நாலுனா திருகு. ஹரினா விரைவு, ஹரியப் ஹரியப் அப்படின்னா என்னது, விரைவு. சரி ஓகே. கலைச்சொல் வேட்டை 9 பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்களே, இம்பார்ஷியல்னு சொல்லியிருக்காங்களே. பார்ஷியல்னால் நீ ஏன் ஒரு மாதிரி ஓரவஞ்சமாக பார்ஷியல் பார்க்கணும்னு சொல்லுவோமா? அப்போ இம்பார்ஷியலாக நடுநிலைமையாக இருக்கிறது, சரியா? இம்பார்ஷியலாக நடுநிலைமை, நடுநிலை அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து இன்டிஸ்டின்சிபிள் அப்படின்னா நான் சின்ன வயசுல வந்து ஜாகிரபி படிச்சிருப்பேன். அப்போ கூட டிஸ்டன்ஸ் பிட்வீன் சொல்லுங்கள், அப்படியே summer and winter distance between அப்படின்னு சொல்லுவான். அப்போ டிஸ்டின்சிபிள்னா பாகுபடுத்துன்னு அர்த்தம். இன்டிஸ்டின்சிபிள் அப்படின்னா பாகுபடுத்து ஒன்றாதது, அது போட்டுடலாமா? அடுத்து லாஃபபிள் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும், நகைத்தக்கது போட்டுடலாம். அடுத்து லேப்ஸ்னால் எங்கள் ட்ரில் மாஸ்டர் வந்து லேப்ஸு இல்லை ஒரு 3 லேப்ஸ் போயிட்டு வா அப்படின்னா நாங்கள் போக மாட்டோம், செய்யாமை. லேப்ஸ்னால் அப்படி போயிட்டு போயிட்டு ஓடி ஓடி வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ லேப்ஸ்னால் செய்யாமை, நான் பண்ண மாட்டேன், லேப்ஸ் ஓட மாட்டேன், செய்யாமை. அடுத்து மோனுமெண்டல்லாம் என்னது, இல்லை மெண்டல் இதை கூட நினைவு வச்சுக்க மாட்டியா அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ மோனுமெண்டல்னால் மெண்டல் இதை கூட நினைவு வச்சுக்க மாட்டியா, நினைவு கூறத்தக்கது. மோனுமெண்டல் நினைவு கூறத்தக்கது. மல்டி டைனோஸ் அப்படின்னா என்னது, எண் நிறைந்தது. மல்டித்தனமாக எண்ணிட்டே இருப்பான், ஒருத்தர் உட்காந்து எண்ணிட்டே இருப்பான். மல்டி டைனோஸ்னால் எண் நிறைந்தது. அடுத்து பெடன்ட்னா என்னது, நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போது இந்த கல்விக்காண்டி என்ன பண்ணேன், பெடல் பண்ணி போனேன்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ பெடன்ட்னா என்னது, கல்வி செருக்கு. அடுத்து பெருசல்னா என்னது, ஊரில் பாருங்கள் ரொம்ப ரொம்ப பெருசில் என்ன பண்ணுவாங்க, கூர்ந்து ஆய்வாங்க. அப்போ பெருசல்னா கூர்ந்து ஆய்தல். அடுத்து ரேடியன்ஸ்னால் என்னதுன்னா இப்போ தெரியும், நம்ம கையில் போட்டால் அப்படியே ஒளிருமா, ரேடியன்ஸ்னால் ஒளிர்தல். ரிலையன்ஸ்னால் என்னது, இப்போ ஜியோக்காரன் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் நம்ம வச்சு அது தெரியும், ஆனால் நம்பகத்தன்மைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ரிலையன்ஸ்னால் நம்பகத்தன்மை. என்ன கொடுத்துருக்காங்க? இம்பார்சியல்னா நடுநிலை போட்டலாம். இன்டிஸ்கிரின்சிபிள்னு சொன்னோம். டிஸ்கிரின்சிபிள்னா பாகுபடுத்துறது, இன்டிஸ்கிரின்சிபிள்னா பாகுபடுத்த ஒன்றாது. லாஃபபிள்னா நகைத்தக்கது. லேப்ஸ்னா என்னது? நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அப்போ லேப்ஸ்னால் செய்யாமை. மோனுமெண்டல், மெண்டலாக நினைவு கூறத்தக்கது, சரியா? நினைவு கூறத்தக்கது. மல்டிடினஸ்னால் எண்ணி இருந்தது, எண்ணிட்டே இருக்கிறது. பெடல்னா பெடல் பண்ணுறது, நான் கல்விக்கு நான் படிக்க போகும்போது பெடல் பண்ணிட்டு போனேன், கல்வி செருக்கு. பெருசெல்லாம் என்னது? கூர்ந்த ஆயுதல், சரியா? பெருசுனா என்னது? கூர்ந்த ஆயுது. ரேடியன்ஸ்னால் ஒளிர்தல் தெரியும். ரிலையன்ஸ்னால் என்னது? நம்பகத்தன்மை. ஓகேவா? அது எல்லாமே போட்டலாம். இந்த இன்டிஸ்கிரின்சிபிள் பார்த்துக்கணும், பாகுபடுத்த ஒன்றாது. ஓகேவா? சரி, ஓகே. கலைச்சொல் வேட்டை 10 பார்த்துருவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? சாக்டிமோனிமோஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாங்டிமோனியோஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மோனிகா பாட்டு பார்த்துருப்பீங்க, மோனிகா பாட்டு. அதில் சாண்டி மாஸ்டர் தானே எடுத்துருப்பாப்புல. அப்போ போலித்தனமாக எடுத்திருக்காங்க, போலி புனிதத்தன்மை ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ சாங்டிமோனிமோஸ் அப்படின்னா போலி புனிதத்தன்மை. அடுத்து சீமை அப்படின்னா நான் என் ஆள்கிட்ட சொல்கிறேன், சீமை என்ன பாரு அப்படின்னா அவன் இனிமையற்றது அப்படிங்கான்னு வச்சுக்குவோம். அப்போது சீமைனா இனிமையற்றது. அடுத்து யூஸ்லெஸ் அப்படின்னா யூஸ்னா பயன், லெஸ்னா அற்றது, யூஸ்லெஸ்னா பயனற்றது. அடுத்து க்ரீன் ஐனா என்னென்னா, யாராட்டு இப்போ வந்து பச்சை கலரில் புடவை போட்டு போனாங்கன்னா அப்படி பொறாமையாக பார்ப்போம், சரி சூப்பராக இருக்காங்களே என்ன. அப்போது க்ரீன் ஐனா பொறாமை உணர்வு, சரியா? அடுத்து லாஃபிங் ஸ்டாக் அப்படின்னா எள்ளி நகையாடத்தக்கது. லாஃப்ன்ற எள்ளி நகையாடத்தக்கது, சரியா? ஏற்கனவே லாஃபுல் பார்த்தோம், அது வந்து என்ன வரும்? லாஃபுல்னா நகையாடத்தக்கதுன்னு பார்த்தோம். இது வந்து லாஃபிங் ஸ்டாக்னா எள்ளி நகையாடத்தக்கது, சரியா? அடுத்து ஸ்டோன் ஹார்ட் அப்படின்னா ஸ்டோன்னா கல், ஹார்ட்னா மனம், கல் மனம் போட்டுடலாம். அடுத்து டங் டயர்டுனா நமக்கே தெரியும், பேச்சற்ற நிலையில் இருக்கும், டங் டயர்ட் ஆகிட்டுப்பா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து சி சேஞ்ச் அப்படின்னா என்னது? சீனா கடலவு, சேஞ்சுனா மாற்றம், கடலவு மாற்றம். ஓகேவா? அடுத்து டவரிங் பேஷன்னா அந்த மலை அளவு இருக்கும்பா இந்த டவரு, அதை போயிட்டு திருக்கிட்டு இருப்பாங்க ஆர்வ கோளாறுல அப்படின்னு வச்சுக்கணும்னா. அப்போ டவரிங் பேஷன் அப்படின்னா மலையென பெருகும் ஆவல் திருகு, திருகிட்டு இருப்பான்ல ஆவலோட. அடுத்து யோமன் சர்வீஸ்னால் என்னது? மேன் சர்வீஸ். இந்த பசங்க வந்து சர்வீஸ் பண்ணாங்கன்னா பலநாடாத பெரும்பணி, பலனே எதிர்பார்க்க மாட்டாங்க, பலநாடாத பெரும்பணி, அதான் பசங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. அப்போ யோமேன் சர்வீஸ் என்ன கொடுத்துருக்காங்க? சாண்டி மோனிமோஸ் அப்படின்னா தெரியும், சாண்டி மோனிகா அந்த பாட்டு எடுத்திருக்காரு, போலி புனிதமை போட்டுடலாம். சி மைனா அவளை பார்க்க சொல்கிறோம், அவன் இனிமேட்டுறதுங்க. அடுத்து யூஸ்லெஸ்னா என்னது? யூஸ்னா பயன், லெஸ்னா அற்றது, பயனற்றது. க்ரீன் ஐனா என்னது? அந்த பச்சை புடவை என்ன பார்க்குது மாதிரி பச்சை புடவை போனால் என்ன ஆகும்? ஒரு மாதிரி பொறாமையாக இருக்கும். க்ரீன் ஐனா பொறாமை உணர்வு. லாஃபிங் ஸ்டாக்னா எள்ளி நகையாடத்தக்கது. ஸ்டோன் ஹார்ட்னா கல்மணம் போட்டுடலாம். டங் டயர்ட்னா பேச்சற்ற நிலை போட்டுடலாம். சி செயினா சீனா கடலு, செயினா மாற்ற கடல் போட்டுடலாம். டவரிங் பேஷனா மலையென பெருகும் ஆவல் திருகு, சரியா? அதுவும் போட்டுடலாம். அடுத்து கடைசி என்ன கொடுத்துருக்கான்? யோமன் சர்வீஸும் கொடுத்துருக்கான். அது என்ன வரும்? பலநாடாத பெரும்பணி. ஓகே, கலைச்சொல் வந்து 1 to 10 ஒரே ஸ்லாட்டில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு நாளில் இல்லை 2 நாள்லையோ உங்களுக்கு அடுத்த 10 வந்துடும். இப்போதைக்கு இந்த 10 படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். இப்போ உடனே இந்த 100 கொஷின்லேருந்து 10 கொஷின் நம்ம யூடியூப் சார்பாக உங்களுக்கு என்ன வந்துடும்? ஒரு டெஸ்ட்டு மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.